சென்னை அசோக் நகர் மெட்ரோ தொடர்வண்டி நிலையத்தில் இந்தி எழுத்துக்கள் இடம்பெற்றது எப்படி என்பது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் ஆவேசமாக அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் சென்னை அசோக் நகர் மெட்ரோ தொடர்வண்டி நிலையத்தில் அசோக் நகர் என்ற பெயர் தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றுடன் ஹிந்தியிலும் எழுதப்பட்டிருப்பது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசின் இந்த நவீன இந்தி திணிப்புக்கு கடும் எதிர்ப்பு எழுந்ததை அடுத்து மெட்ரோ தொடர்வண்டி நிர்வாகம் இந்தி எழுத்துக்களை மட்டும் வெள்ளை காகிதத்தை ஒட்டி மறைத்திருக்கிறது. இந்த நவீன இந்தி திணிப்பு முயற்சி கண்டிக்கத்தக்கது. சென்னை மெட்ரோ தொடர்வண்டி திட்டம் மத்திய அரசு நிதி உதவியுடன் செயல்படுத்தப்பட்டாலும் கூட அதன் நிர்வாக அதிகாரம் தமிழக அரசிடம்தான் உள்ளது. தமிழ்நாடு பிரிவு இ.ஆ.ப. அதிகாரிதான் அதன் மேலாண் இயக்குநராக உள்ளார். இத்தகைய சூழலில் மெட்ரோ தொடர்வண்டி நிலையத்தில் இந்தி எழுத்துக்கள் இடம்பெற்றது எப்படி என்பது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும். மத்திய அரசு நிறுவனங்கள் மூலம் இந்தி திணிக்கப்பட்டால் அதற்கு எதிராக முழங்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இப்போது அவரது அரசின் இந்தி திணிப்பை கண்டும் காணாமலும் அமைதியாக இருப்பது ஏன்? இருமொழி கொள்கைதான் தங்களின் கொள்கை என்று கூறி வரும் மு.க. ஸ்டாலின் மெட்ரோ தொடர்வண்டி நிலையத்தில் மட்டும் மும்மொழி கொள்கையை கடைபிடித்தது ஏன்? அசோக் நகர் மெட்ரோ தொடர்வண்டி நிலையத்தில் நடந்த இந்தி திணிப்பு முயற்சிக்கு எதிர்ப்பு எழுந்ததன் காரணமாக தான் இந்த எழுத்துக்கள் காகிதம் ஒட்டி மறைக்கப்பட்டன. இல்லாவிட்டால் மெட்ரோ தொடர்வண்டி நிர்வாகம் முழுவதும் இந்தி திணிக்கப்பட்டிருக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? திமுக அரசின் சொல்லுக்கும் செயலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதும் இதன் மூலம் உறுதியாகியுள்ளது. தமிழக மக்கள் மீது தமிழக அரசு நிறுவனம் மூலம் இந்தியை திணிக்க முயன்றதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.